தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் பெரும்பாலும் மன்னர்களாலும் பெரிய பணக்காரர்களாலும் கட்டப்பட்டு இருக்கும். ஆனால் ஆண்டிகளால் கட்டப்பட்ட திருக்கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மூலவர் சிலையை சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு டச்சு படையினர் கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். டச்சு படையினரால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த சிலை மீண்டும் கோவிலுக்கு எப்படி வந்தது என்பதனை பற்றியும் இந்த திருச்செந்தூர் திருக்கோவிலின் வரலாற்றினையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த கோவில் கட்டப்பட்டு குறைந்தது 3000 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் துணிந்து கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் இத்தனை ஆண்டுகளாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கம்பீரமாக நிற்கிறது. தமிழகத்தில் உள்ள கோவில்கள் பெரும்பாலும் மன்னர்களாலும் பெரிய பணக்காரர்களாலும் கட்டப்பட்டிருக்கும் நிலையில் பிச்சையேற்று உண்ணும் ஆண்டிகளாலேயே கட்டப்பட்ட திருக்கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலாகும். மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, அதாவது ஆறுமுக சுவாமி இவர்தான் ராஜகோபுரம் கட்டியவர். ஸ்ரீ வள்ளிநாயக சுவாமி, தேசிய மூர்த்தி சுவாமி ஆகியோர்கள்தான் இந்த கோவிலை கட்டிய ஆண்டிகள். இந்த 5 பேரின் ஜீவ சமாதிகளும் திருச்செந்தூர் கோவில் அருகிலேயே அமைந்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்பணி செய்து ஆலயத்தை கட்டி புனரமைப்பு பணிகள் செய்த ஆண்டிகள் இவர்கள்தான். முருகனுக்குரிய 6 படை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் மற்ற 5 மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. ஓம் என்ற வடிவில் அமைந்திருக்கிறது திருச்செந்தூர் கோவில். 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் இருந்து வெறும் 67 மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. 133 அடி உயரமுள்ள இந்த திருக்கோவிலின் ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து 140 மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. எல்லாவற்றையும் விட பெரிய வியப்பு இந்த கோவிலின் கருவறை. இது தரைமட்டத்தில் இருந்து 15 அடியும் கடல் மட்டத்திலிருந்து 10 அடியும் தாழ்வான இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் துணிந்து கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் இத்தனை ஆண்டுகளாக எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் கம்பீரமாக நிற்கிறது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோவில் 3000 ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இதுதான். இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலை வாய் என முன்பு அழைக்கப்பட்டது.
சூரபத்மன் வதம் தவிர்த்து கந்தசஷ்டி விழா கொண்டாடப்படுவதற்கு வேற 2 காரணங்கள் இருப்பதாக மகாபாரதம் கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒரு சமயம் முனிவர்கள் சிலர் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டும் என்பதற்காக யாகம் ஒன்று நடத்தியிருக்கின்றனர். ஐப்பசி மாத அமாவாசை என்று யாகத்தை துவங்கி 6 நாட்கள் நடத்தியுள்ளனர். யாக குண்டத்தில் எழுந்த தீயில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வித்து விதமாக 6 வித்துக்கள் சேகரிக்கப்பட்டன. அந்த வித்துக்களை 6ஆம் நாளில் ஒன்றாக்கிட முருகப்பெருமான் அவதரித்தாராம். எவ்வாறு முருகன் அவதரித்த நாளே கந்தசஷ்டி என மகாபாரதம் கூறுகிறது. கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் தேவர்கள் அசுரர்களை எதிர்க்கும் வல்லமை பெறவும் அவரது அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையில் இருந்து 6 நாட்கள் கும்பத்தில் முருகனை எழுந்தருளச் செய்து நோன்பு இருந்தனர். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்தாராம். இதனை நினைவுறுத்தும் விதமாகவே ஐப்பசி அமாவாசையை அடுத்து கந்த சஷ்டி கொண்டாடப்படுகிறது என்று சொல்கின்றனர். மேலும் தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினாராம். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இந்த வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தாராம். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்தில் தங்கியிருக்கிறார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டாராம். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்கிறார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தாராம். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாராம். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினாராம். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார் என்று சொல்லப்படுகிறது. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இந்த பெயர்தான் செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருஜெயந்திபுரம், அதாவது ஜெயந்தி என்றால் வெற்றி என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மருவியது. சூர சம்ஹாரம் முடிந்த மறுநாள், அதாவது 7வது நாள், முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தேவ மயிலாகவும் மாறி சேவை செய்தார். இவர்களது திருமணம் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. சூரனை ஆட்கொண்ட தலம் என்பதால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டிக்கு மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது.
சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தாராம். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் பார்க்க முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறது. இதே போல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்கிறது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும். அறுபடை வீடுகளில் ஒரு கோவிலான திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மூலவர் சிலையை சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு டச்சு படையினர் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். டச்சு படையினரால் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த சிலை மீண்டும் கோவிலுக்கு எப்படி வந்தது, கொள்ளையடித்த அந்த டச்சு படையினர் என்ன ஆனார்கள் என்பதனை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிபி 1649ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர்ச்சுகீசியர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் திருச்செந்தூர் கடற்கரையில் சண்டை நடந்தது. அதில் டச்சு படை வென்று 20/2/1649 நாள் திருச்செந்தூர் கோவிலை கைப்பற்றிய டச்சுக்காரர்கள் தங்கள் பாசறையை அங்கே அமைக்கிறார்கள். அந்த சமயத்தில் திருச்செந்தூர் திருமலை நாயக்கரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. 22/2/1649 நாள் திருமலை நாயக்கரின் பிரதிநிதி டச்சுக்காரர்களிடம் கோவிலில் அமைந்திருக்கும் பாசறையை உடனே காலி செய்யும்படி கூறுகிறார். அதை டச்சுக்காரர்கள் ஏற்காமல் கோவிலை காலி செய்ய மறுக்கின்றனர். டச்சுக்காரர்கள் கோவிலில் இருந்து பாசறையை காலி செய்ய மறுத்ததால் ஊரில் உள்ள மக்கள் சிறு படைகளை திரட்டி திருமலை நாயக்கர் படையினரும் சேர்ந்து 25/2/1649 நாள் டச்சுக்காரர்களுடன் போரிட்டனர். அந்த போரில் டச்சுக்காரர்களில் சிலர் இறந்தனர். திருமலை நாயக்கரிடம் டச்சு கவர்னர் 1/3/1649 இறந்தவர்களுக்கு நஷ்ட ஈடு கேட்கிறார். அதற்கு உரிய பதில் வராததால் கோவிலில் உள்ள சண்முகர், நடராஜர் ஐம்பொன் சிலைகளை தங்கம் என்று கருதி கப்பலில் தங்கள் நாட்டிற்கு கொள்ளையடித்து சென்றனர். கப்பலில் செல்லும் வழியிலேயே சிலைகளை உருக்க முயற்சிக்கவும் செய்கின்றனர். சிலைகளை கப்பலில் ஏற்றி செல்லும் போது சண்முகரின் சக்தியால் பெரும் மழையும் புயலும் வந்து கப்பலே கடலில் கவிழ்ந்து விடும் நிலை வர டச்சுக்காரர்கள் சண்முகரின் சக்தியை அறிந்து சிலைகளை கப்பலில் வைத்திருந்தால் எல்லோருடைய உயிருக்கும் ஆபத்து வந்துவிடும் என்று எண்ணி சண்முகநாதரையும் நடராஜரையும் கடலுக்குள் போட்டு விடுகின்றனர். சண்முகர் நடராஜர் சிலைகளை கடலில் போட்ட உடனே மழையும் புயலும் நின்றது. டச்சுக்காரர்கள் கப்பலும் தப்பியது. சண்முகரின் சக்தியை அறிந்த டச்சுக்காரர்கள் சண்முகருக்கு வணக்கம் செய்துவிட்டு தங்கள் நாடு செல்கின்றனர். சிலைகளை கொள்ளையடித்து சென்ற சில வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் இரவு திருமலை நாயக்கரின் பிரதிநிதி வடமலையப்ப பிள்ளை கனவில் சண்முகர் காட்சி தந்து தான் கடலுக்குள் இருப்பதாகவும் கடலில் தான் இருக்கும் இடத்தில் ஒரு எலுமிச்சம் பழம் மிதப்பதாகவும் கருடன் ஒன்று வட்டமிட்டு கொண்டிருப்பதாகவும் கூறுகிறார். வடமலையப்பர் உள்ளூர் மக்கள் சிலருடன் படகில் கடலுக்குள் சென்று அங்கே கடலில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் கருடன் வட்டமிடுவதையும் பார்த்து அந்த இடத்தின் கீழ்தான் சண்முகர் இருப்பதாக எண்ணி அங்கே குதித்து தேட சொல்கிறார். கடலுக்குள் குதித்தவர்கள் சண்முகர் நடராஜர் சிலைகளை கண்டுபிடித்து கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றி சென்றனர். பலகாலம் கடலுக்குள் சண்முகர் சிலை இருந்தபடியால் உப்பு தண்ணீரால் அரிப்பு ஏற்பட்டு சண்முகர் உருவில் சில இடங்களில் சேதமடைந்தது. அதை இன்றும் காண முடியும். கிபி 1653ஆம் ஆண்டில் சண்முகர் சிலையையும் நடராஜர் சிலையையும் கோவிலுக்குள் கொண்டு வந்து மூலஸ்தானத்தில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. பக்தர்கள் எல்லோரும் சண்முகரின் திருவிளையாடலை பாராட்டி வழிபட்டனர். இப்படித்தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மூலவர் சிலையை டச்சு படையினரிடம் இருந்து மீண்டும் அந்த சிலை கோவிலுக்கு வந்தது. மேலும் இந்த கோவிலை கட்டிய ஆண்டிகளின் சமாதிகள் முதல் மூவர்களான காசி சுவாமி, மௌனசுவாமி, ஆறுமுக சுவாமி ஆகிய மூவருக்கும் ஜீவ சமாதி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் நேர் எதிராக கடற்கரையில் சற்று தூரத்தில் அமைந்திருக்கும் நாழி கிணற்றின் தெற்கே மூவர் சமாதி என்ற பெயருடன் அமைந்துள்ளது. நான்காவதாக ஞானஸ்ரீ வள்ளி நாயக சுவாமி அவர்களின் ஜீவ சமாதி திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுரத்தின் வடக்கு வெளிப்பிரகாரத்திலிருந்து சரவண பொய்கை செல்லும் பாதையின் அருகில் வலதுபுறம் உள்ளது. ஐந்தாவதாக ஞானஸ்ரீ தேசிய மூர்த்தி சுவாமி அவர்களின் ஜீவ சமாதி திருச்செந்தூரில் இருந்து திருநெல்வேலி சாலையில் ஸ்ரீ வைகுண்டத்திற்கு முன்னதாக ஆழ்வார் திருநகரி எனும் ஊரில் இறங்கி அங்கிருந்து ஆற்றை கடந்து ஆழ்வார் தோப்பு என்னும் ஊரில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள காந்தீஸ்வரம் சிவன் ஆலயத்தின் பின்புறம் அமைந்துள்ளது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இந்த இறைவனை வணங்கி பலன் பெறுகிறார்கள். ஜெயந்திநாதராய் அருள் வழங்குவதால் இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேரை அருள்வார். வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இந்த ஆலயத்தின் ஒரு நாள் உபவாசம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என சூதம முனிவர் கூறியிருக்கிறார்.